எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்னைக்கு நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது 300 ஆண்டுகளுக்கு பிறகு வரக்கூடிய அற்புதமான சேர்க்கை நாள், அதாவது வெள்ளிக்கிழமையோடு இணைந்து வரக்கூடிய திருவோணம் மற்றும் மகாசிவராத்திரி நாளின் பொழுது நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய எல்லா விதமான கடன் சார்ந்த பிரச்சனைகளும் தீரணும், வறுமை முற்றிலும் ஒழியணும் அப்படின்னு சொல்லும் பொழுது கட்டாயம் ஒவ்வொருவருமே வாங்க வேண்டிய 3 முக்கியமான மங்கள பொருட்கள் என்ன அப்படிங்கிறதுக்குண்டான தகவல்களும், அதே சமயத்தில் மாலை நேர வழிபாடு அனைத்துமே மேற்கொள்ளும் பொழுது கண்டிப்பாக ஒவ்வொருவருமே மேற்கொள்ள வேண்டிய இலை அர்ச்சனை என்ன, மலர் வழிபாடு என்ன அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலிமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். நம்ம சேனலில் இதுக்கு முன்னாடி மகாசிவராத்திரி பற்றின முழு விளக்க பதிவு கொடுத்துருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் மகாசிவராத்திரி நாளின் பொழுது இரவு கண் விழித்திருக்க முடியல அப்படின்னு சொல்லக்கூடியவங்க எந்த ஒரே ஒரு விஷயத்தை கண்டிப்பாக கடைபிடிக்கும் பொழுது இரவு முழுவதுமே கண் விழித்து வழிபாடு செய்ததற்குண்டான பலன்களை பெற முடியும் அப்படிங்கிறதுக்குண்டான இன்னொரு தெளிவான பதிவும் இருக்குது. இப்படி இந்த பதிவுகளை இது வரைக்கும் பார்க்கல அப்படின்னு சொல்கிறவங்க இரண்டு பதிவினுடைய லிங்கையுமே நான் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் அட்டாச் பண்ணுறேன். தவறாமல் பார்த்து பயன்பெறுங்க.
சரி, இந்த அற்புதம் பொருந்திய நாளன்னைக்கு நம்ம கண்டிப்பாக வாங்க வேண்டிய 3 முக்கியமான மங்கள பொருட்கள் என்ன அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுப்போம். அடுத்தபடியாக நம்ம எந்த மாதிரியான மலர் அர்ச்சனை மேற்கொள்ளணும், எந்த குறிப்பிட்ட விஷயங்களை செய்யும் பொழுது அனைத்து விதமான பிரச்சனைகளிலிருந்தும் விடுபட முடியும் அப்படிங்கிறத தெரிஞ்சுப்போம். இந்த அற்புதமான நாளன்னைக்கு நம்ம மாலை நேரத்தில் வழிபாடுகள் அனைத்துமே செய்யக்கூடிய சமயத்தில் கட்டாயமாக வழிபாடில் வைத்து வணங்க வேண்டிய 3 முக்கியமான பொருட்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா, முதல் முக்கியமானது வில்வ இலை. இது சிவபெருமானுக்கே உகந்த ஒரு இலை. இப்படி இந்த வில்வ இலை உங்களுக்கு எவ்வளவு கிடைத்தாலும் சரி, ஒரு இலை கிடைத்தா கூட பரவாயில்ல, அந்த ஒரு இலையை வைத்து வணங்குவது அப்படிங்கிறத செய்யணும். அடுத்ததா இரண்டாவது முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா பச்சரிசி. அண்டத்திற்கு என்றென்றைக்குமே தோஷம் ஏற்படக்கூடாது அப்படின்னு சொல்லும் பொழுதும், நமக்கு மட்டும் இல்லாமல் நம்மளுடைய தலைமுறைக்கும் என்றென்றும் பஞ்சம் அப்படிங்கிற நிலையானது ஏற்படக்கூடாது அப்படின்னு சொல்லும் பொழுதும், இந்த அற்புதமான சேர்க்கை வரக்கூடிய நாளன்னைக்கு நம்ம வீடுகளில் பூஜைகள் செய்யக்கூடிய சமயத்தில் பச்சரிசி வைத்து வணங்குவது அப்படிங்கிறத செய்யணும். புதிதாக வாங்கக்கூடிய பச்சரிசியாக இருக்கணும். நீங்கள் வீட்டில் சமையலறையில் பயன்படுத்தக்கூடிய பச்சரிசியை வைத்து வணங்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்டால் கூடாது. புதிதாக அன்றைய நாள் வாங்கி அதை நீங்கள் ஒரு கிண்ணத்தில் போட்டு வைத்து வழிபடுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. மூன்றாவது முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா வெள்ளை நிற மலர்கள். வெண்தாமரை, வெள்ளை நிற சங்குப்பூ, நந்தியாவட்டை, அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு சில மல்லிகை, முல்லை, வெள்ளை நிற பூக்கள் இருக்கு இல்லைங்களா, எது உங்களுக்கு கிடைக்குதோ அந்த பூக்களை நீங்கள் வாங்கி வைத்து வணங்குவது அப்படிங்கிறத செய்யணும். இந்த குறிப்பிட்ட மலர்களை நம்ம வாங்கி வைப்பதோடு மட்டும் இல்லாமல் நம்ம பூஜைகள் செய்யக்கூடிய சமயத்தில் அர்ச்சிப்பது அப்படிங்கிறது நமக்கு அற்புதமான பலன்களை பெற்றுத்தரும். இந்த 3 பொருட்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக நமக்கு அனைத்து விதத்திலுமே நன்மைகளை தேடித்தரக்கூடிய பொருட்களாக இருக்கக்கூடிய காரணத்தால் கண்டிப்பாக இந்த அற்புதமான நாளன்னைக்கு நம்ம மேற்கொள்ளக்கூடிய வழிபாடானது பன்மடங்கு பலன்களை பெற்றுத் தருவதாக சொல்லப்படுது. அதனால கண்டிப்பாக இந்த விஷயத்தை செய்துக்கோங்க. மாலை நேர வழிபாடு முதல் கால பூஜை செய்யும் பொழுது இந்த பொருட்கள் இடம்பெறுவது அப்படிங்கிறது இருக்கணும். அடுத்தபடியாக நம்ம இந்த குறிப்பிட்ட நன்னாளன்னைக்கு எந்த மாதிரியான வழிபாடு முறையை கடைபிடிக்கணும், எந்த குறிப்பிட்ட பொருட்களை கொண்டு அர்ச்சிக்கும் பொழுது நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிறத இப்போ தெரிஞ்சுக்கலாம்.
பொதுவாகவே அபிஷேக பிரியர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படக்கூடியவர் தான் சிவபெருமான். அபிஷேகங்கள் அனைத்துமே நீங்கள் 4 கால பூஜையின் பொழுது செய்யும் பொழுது குறிப்பிட்ட மலர் அர்ச்சனை மேற்கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இப்போ ஒரு சில வீடுகளில் குடும்ப சண்டைகள் அதிகப்படியாக இருக்கும். அப்படி இந்த குடும்ப சண்டைகள் முழுவதுமே விலகணும் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த அற்புதமான மகாசிவராத்திரி நாளன்னைக்கு பாரிஜாத மலர்கள் கிடைக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த மலர்களை கொண்டு அர்ச்சிப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். அதே மாதிரி ஒருவருக்கு ஆயுள் விருத்தியானது ஏற்படணும் அப்படின்னு சொல்லும் பொழுது பாரிஜாத மலர் கொண்டு அர்ச்சனை மேற்கொண்டோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக ஆயுள் விருத்தியானது ஏற்படும். அதே மாதிரி வீடுகளில் அதிகப்படியான கஷ்டங்கள் ஏற்படுது, வியாபாரம் மேற்கொள்ளக்கூடியவர்களுக்கு வியாபாரத்தில் தொடர் நஷ்டங்கள் வருது அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த அற்புதமான நாளன்னைக்கு செந்தாமரை மலர் கொண்டு அர்ச்சிப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அடுத்தபடியாக படிக்கின்ற வயதில் குழந்தைகள் இருக்கிறாங்க, புத்தி கூர்மையானது ஏற்படணும் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த அற்புதமான மகாசிவராத்திரி நாளன்னைக்கு நந்தியாவட்டை மலர்கள் கிடைத்தாலும் சரி, இல்லை மல்லிகை மலர்கள் கிடைத்தாலும் சரி, அந்த இரண்டில் எந்த மலர் கிடைத்தாலுமே அந்த மலர் கொண்டு அர்ச்சிப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். குழந்தைகள் கையில் மலர் கொடுத்து ஓம் நமக் சிவாய அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லி அர்ச்சிக்க வைப்பது அப்படிங்கிறது கண்டிப்பாக நமக்கு அனைத்து விதமான நற்பலன்களையும் பெற்றுத்தரும். குழந்தைகள் கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்குவதற்குண்டான அருளை பெற்றுத்தரும். அதனால கட்டாயமாக இந்த ஒரு விஷயத்தை செய்துக்கோங்க. அடுத்தபடியாக நல்ல ஒரு சுகபோகமான வாழ்க்கை அமையணும், ஏற்பட்டிருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு வேணும் அப்படின்னு சொல்லும் பொழுது மறிக்கொழுந்து இலைகளை கொண்டு அர்ச்சிப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். அடுத்தபடியாக கடன் பிரச்சனையானது முழுவதுமே தீரணும் அப்படின்னு சொல்லும் பொழுது மஞ்சள் நிற பூக்களை கொண்டு அர்ச்சிப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. மஞ்சள் அரளியாக இருக்கலாம், இல்லை தங்க அரளி பொன்னரளின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதுவாகவும் இருக்கலாம். செவ்வந்தி மலர்கள் கிடைக்குது அப்படின்னு சொன்னால் அதை கொண்டு நீங்கள் அர்ச்சிக்கலாம். ஆனால் கண்டிப்பாக இந்த குறிப்பிட்ட மலர் அர்ச்சனை மேற்கொள்ளும் பொழுது அனைத்து விதமான கடன் பிரச்சனைகளும் விலகுவதாக சொல்லப்படுது. அடுத்தபடியாக செம்பருத்தி இருக்குது பார்த்தீங்களா, இந்த செம்பருத்திலேயே வந்து சிவப்பு நிற செம்பருத்தி இருக்கு இல்லைங்களா, அப்படி இந்த சிவப்பு நிற செம்பருத்தியை கொண்டு அர்ச்சிக்கும் பொழுது கண்டிப்பாக நமக்கு பெயரும் புகழும் கிடைப்பதற்குண்டான வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுது. அதனால கண்டிப்பாக இந்த ஒரு விஷயத்தையும் செய்துக்கோங்க. அடுத்ததாக சிவபெருமானுக்கு உகந்த ஒரு இலை அப்படின்னு சொல்லப்படக்கூடிய வில்வ இலை இருக்குது பார்த்தீங்களா, அப்படி இந்த வில்வ இலை கொண்டு நம்ம அர்ச்சிக்கும் பொழுது அனைத்து விதமான சங்கடங்களிலிருந்தும் விடுபடுவதோடு மட்டுமில்லாமல் அனைத்து விதமான காரியங்களும் கைகூடுவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். ஒரு சில விஷயங்களை தொட்டாலே பிரச்சனையாக இருக்குங்க, நான் தொட்டது எதுவுமே துலங்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி கஷ்டப்படக்கூடியவர்கள் இந்த வில்வ இலை கொண்டு மகாசிவராத்திரி நாளன்னைக்கு சிவபெருமானுக்கு அர்ச்சனை மேற்கொண்டாலே போதும், கண்டிப்பாக அனைத்துமே துலங்குவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். அதே மாதிரி வெள்ளை நிற சங்குப்பூ இருக்கு இல்லைங்களா, அது உங்களுக்கு கிடைக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த குறிப்பிட்ட மலர் அர்ச்சனை மேற்கொள்ளக்கூடிய பட்சத்தில் கண்டிப்பாக நம்மளை சூழ்ந்திருக்கக்கூடிய தரித்திரம் விலகுவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். வறுமை அப்படிங்கிறது அண்டவே கூடாது அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு மலர் கிடைத்தா கூட ஓம் நமக் சிவாய அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லி அர்ச்சிப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. அடுத்தபடியாக திருமணத்தில் இருக்கக்கூடிய தடைகள் முழுவதுமே விலகணும், திருமணம் கை கூடணும் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த அற்புதமான நாளன்னைக்கு சிவபெருமானை வழிபாடு செய்யும் பொழுது பன்னீர் ரோஜா கிடைக்குது அப்படின்னு சொன்னாக்க அந்த மலர் கொண்டு அர்ச்சிப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க.
இப்படி இந்த குறிப்பிட்ட விஷயத்தை நம்ம செய்வதோடு மட்டும் இல்லாமல் இந்த நாளன்னைக்கு நம்ம வழிபாடுகளில் மஞ்சள் கிழங்கு வைத்து வழிபடுவது அப்படிங்கிறதையும் கட்டாயமாக செய்யணும். அடுத்தபடியாக குழந்தை பேர் வரம் வேணும் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் இந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு சம்பங்கி மலர்கள் கிடைக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது வெள்ளை நிறத்தில் நல்ல வாசனையோடு இருக்கும். அப்படி இந்த சம்பங்கி மலர் கிடைக்குது அப்படின்னு சொன்னாக்க 13 அப்படிங்கிற எண்ணிக்கையில் எடுத்துக்கிட்டு அந்த மலர் கொண்டு சிவபெருமானை அர்ச்சிப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். ஒரு சில அற்புதமான சேர்க்கைகள் வரக்கூடிய நாளன்னைக்கு நம்ம மேற்கொள்ளக்கூடிய வழிபாடானது முழு பலனையும் பெற்றுத்தரணும் அப்படின்னு சொல்லும் பொழுது இப்போ நான் சொன்ன இந்த விஷயங்கள் அனைத்தையுமே சரிவர கடைபிடிங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயத்தையும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு கண்டிப்பாக நம்ம எக்காரணம் கொண்டும் வில்வ மரத்தில் இருக்கக்கூடிய இலைகளை பறிப்பது அப்படிங்கிறத செய்யக்கூடாது. அதனால மறந்தும் செஞ்சிடாதீங்க.
அதுலேயும் நமக்கு இந்த வருடம் வரக்கூடிய மகாசிவராத்திரியானது திருவோண நட்சத்திரத்தோடு சேர்ந்து வருது.
நம்ம வில்வ இலைகளை வாங்குவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். ஆனால் மரத்துலேருந்து பறிப்பது அப்படிங்கிறத மட்டும் செய்யக்கூடாது.
திருவோணம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே அது பெருமாள் வழிபாட்டுக்கு உகந்த நாள். அதனால் இந்த குறிப்பிட்ட நாளின் பொழுது நீங்கள் வீடுகளில் வைத்திருக்கக்கூடிய பெருமாளுடைய திருவுருவ படத்திற்கு துளசி இலைகள் அனைத்தையுமே கட்டி மாலையாக தொடுத்து சூடுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இந்த அற்புதமான சேர்க்கையானது நமக்கு வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வருது அப்படிங்கிற காரணத்தால் இந்த நாளின் பொழுது நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு சின்ன விஷயத்திலையும் கவனத்தை செலுத்தி இறை வழிபாடுகளை மனதை செலுத்தணும் அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக நம்ம நினைத்து பார்க்க முடியாத திருப்பங்கள் நம்மளுடைய வாழ்க்கையில் நடக்கும்.
இப்போ நம்ம இந்த பதிவின் மூலியமா அற்புதமான இந்த மகாசிவராத்திரி நாளன்னைக்கு நமக்கு அனைத்து விதமான கஷ்டங்களிலிருந்தும் விடுபடணும், நல்ல ஒரு சுகபோகமான வாழ்க்கை அமையணும் அப்படின்னு சொல்லும் பொழுது நம்ம வீட்டில் பூஜைகள் செய்யக்கூடிய சமயத்தில் கண்டிப்பாக வைத்து வழிபட வேண்டிய 3 முக்கியமான பொருட்களும் அதே மாதிரி கஷ்டங்களுக்கு ஏற்றார்வாரில் எந்த மாதிரியான மலரர்ச்சனை மேற்கொள்ளணும் அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்களையுமே தெரிஞ்சுக்கிட்டோம். இப்படி இந்த பதிவின் மூலிமா நீங்கள் தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் அனைத்தையுமே முறையாக கடைபிடித்து அனைத்து விதமான நற்பலன்களையும் பெற்று நல்ல ஒரு சிறப்பான சந்தோஷமான செல்வ வளமான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொல்லி நானும் உங்களுக்காக மனதார வேண்டிக்கிறேன். இந்த பதிவை நான் இதோடு இங்கே நிறைவு செய்கிறேங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு பயனுள்ள பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.